ஒரு சின்ன சாட்சி சொல்றேன், அப்ப உங்களுக்கு வழங்கும். பீகார்ல நட் என்கிற ஒரு கம்யூனிட்டி இருக்குது. நட் கம்யூனிட்டி பதினைந்து தலைமுறையாக விபச்சாரத்தை மாத்திரம் நம்பி வாழ்கிற அந்த கூட்டம். நான் இருக்கிற இடத்தை சுற்றி முப்பது கிலோமீட்டர்ல நாங்கள் சர்வே எடுத்தோம். ஐம்பத்தி ரெண்டு வில்லேஜ் இருக்குது. பிப்டீன் ஜெனரேஷன். நல்லா கவனிங்க. அங்க பெண் பிள்ளைகளை ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டாங்க, ஆண் பிள்ளைகளையும் படிக்க வைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட இடத்துல இந்த காரியத்தை நல்லா கவனிங்க, எப்படி கர்த்தர் கிரியை செய்வார் என்பதை சொல்லிக் கொடுப்பதற்காக, இந்த காரியத்தோடு இணைப்பதற்காக நான் உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறேன். அந்த பகுதிகளில் அந்த நட் கம்யூனிட்டி, அந்த இடத்துல ஒரு சின்ன ப்ராஜெக்டை நாங்க ஆரம்பிக்கும்படியாக ஏற்பட்டது. கல்லுடைக்கிற பிள்ளைகளுக்கு அவர்களை கட்டி வைத்திருந்த அந்த பாண்டட் லேபர் என்று சொல்லுகிற அடிமைத்தனத்திலே வைத்திருந்த பிள்ளைகளை நாங்கள் விலை கொடுத்து வாங்கி நூறு பிள்ளைகளுக்கு ஒரு ஹாஸ்டலை கட்டி அவர்களை படித்து வைத்து முன்னேற வருவதற்காக ஒரு காரியத்தை தொடங்கும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். அது ஒரு பெரிய கதை. நான் ஒரு தடவை சுவிட்சர்லாந்து போயிருந்த போது என்னுடைய பிரசங்கமும் இங்கே போலதான் இருக்கும், அங்கேயும் கட்டப்பட்டான்னு பேசினதுனால சில வாலிபர்கள் என்னை தேடி வந்தார்கள். வந்து சொன்னாங்க, ஐயா, we are touched by your message. ஆனா நாங்கெல்லாம் இன்ஜினியர்ஸா இருக்கிறோம், கெமிக்கல் இன்ஜினியர்ஸா இருக்கிறோம், சயின்டிஸ்டா இருக்கிறோம். எங்களுக்கு மாசம் மாசம்லாம் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஒன் டைம் நாங்க உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நாங்க ஒரு சின்ன திட்டத்தை வச்சிருக்கோம், நாங்க ஒரு சின்ன குரூப்பா குரூப்பா இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்னதுனால அவங்க என்கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் கேட்டாங்க. இந்த நேரத்துல நான் அந்த வழியாகவே போய் போய் இந்த பிள்ளைங்கெல்லாம் கல் உடைக்கும் போது அவங்களோட உட்கார்ந்து அழுதுருக்கேன். ஏன்னா நாலு வயசு அஞ்சு வயசு பிள்ளைங்க கல்லை உடைச்சு உடைச்சு அந்த தூசி எல்லாம் பட்டு அவனுக்கு கண்ணும் தெரியாது. ஒரு நேரம் கஞ்சிக்கு தான். ஏன்னா கடன் கொடுத்தவன் முழு குடும்பத்தையும் அடிமையா வைத்திருந்தான். அந்த பிள்ளைகளை குறித்த பாறை என்ன அழுத்தினதுனால நான் அவங்களுக்கு சொன்னேன், ஐயா, இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ஏதாவது நீங்க செய்ய முடியும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா. அப்ப அவங்க ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிட்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சுவிட்சர்லாந்துல நிறைய பிள்ளைங்களை கிடையாது, நம்மள மாதிரி கிடையாது. ஆனா எழுநூத்தி நாற்பத்தஞ்சு பிள்ளைங்களை சேர்த்து ஒரு பெரிய ஃபுட்பால் கிரவுண்டு கூட்டிட்டு போய் ஒரு பிள்ளை ஒரு ரவுண்டு ஒன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், அவங்க பின்னால ஒரு ஸ்பான்சர். அப்ப பிள்ளையும் வரணும் ஸ்பான்சரும் வரணும்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டு அந்த எழுநூத்தி நாற்பத்தஞ்சு பிள்ளைங்களையும் ஓட விட்டு அதுல வந்த காசை கொடுத்த போது நாங்கள் அவருக்கு ஒரு காரியம் செய்வதற்கு கர்த்தர் வழி திறந்தார். அந்த இடம் பின்னால மாஃபியா, இந்த கல் உடைக்கிறவங்களை அடிமைப்படுத்தி இருக்கிற ஒரு மாஃபியா. எத்தனை தடவை மிரட்டப்பட்டன்னுட்டு ஆண்டவருக்கு தெரியும். ஆனா கல்யாண் மாதிரி தான். கல்யாணம் சொன்னது நீங்க யாருக்கும் நாங்க பயந்து இவ்வளவு நாளும் வாழ்றதுக்கு தெரியாது. ஏன்னா கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலி என்னோடு கூட இருக்கிறாருன்னு தான் நான் அறிந்திருக்கிறேன். இந்த பக்கம் விபச்சாரிகளாகவே நிறைந்திருக்கிற ஒருவர், ஒரு சின்ன கிராமம். இந்த பக்கம் தொழிலே திருட்டு தொழில். இதுக்கு மத்தியில் தான் நாங்க ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது. கர்த்தர் உதவி செய்தார். இந்த இந்த ஆட்களை சந்திக்க முடிஞ்சது. இந்த ஆட்களையும் எப்படியாவது போய் சந்திக்கிறதுக்கு முயற்சி செய்தோம். ஆனா விபச்சாரிகள் மத்தியில போறதுக்கு எனக்கு என்னோடு சேர்ந்தவங்களுக்கு கொஞ்சம் தயக்கமா இருந்தது. என்ன தயக்கம்? லேடி மிஷினரி போனா அவங்களையும் விபச்சார லிஸ்டில் எடுத்துடுறாங்க, நம்ம போனா நம்ம விபச்சாரம் செய்ய வந்துருன்னு வந்து இழுக்கிறாங்க. இப்ப ரெண்டுலையும் என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப கவனிச்சிருக்கும் போது ஒரு திருமணமான நம்முடைய இந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கப்புள் அங்க பணியாற்றும்படியாக போன போது இந்த பிள்ளைகள் தருதலையாய் திரிகிறார்கள் என்று சொல்லி அவங்கள கூப்பிட்டு தன்னுடைய சேலையை வெட்டி அதுக்கு ஃப்ராக் தச்சு போட்டு அந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்து அப்படியே இழுக்க ஆரம்பித்தார்கள். ஒருவேளை நான் என்னுடைய செய்தியை சிலர் கேட்டிருக்கலாம், கேட்காதவர்களுக்காக சொல்றேன். அப்படி வந்த முப்பத்தாறு பிள்ளைகள்ல அவர்கள் அவர்களுக்கு தெரியாமலே பிளட் டெஸ்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணோம். பிளட் டெஸ்ட் பண்ணா இருபத்தி ஆறு பிள்ளைங்களுக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ். ஏன்னா விபச்சாரத்துல பிறந்த பிள்ளைங்க, பதினைந்து தலைமுறையா விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கோங்க. முப்பத்தாறு பிள்ளைகள இருபத்தி ஆறு பிள்ளைங்களுக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ். ரொம்ப வருத்தப்பட்டோம். ஆனா அவங்க அருமையான நம்முடைய சகோதரர்களை ஜெபிக்க ஏவுகிற பொழுது போல இந்த பிள்ளைங்களையே ஜெபிக்க வைக்கணும். ஆனா அவங்களுக்கு சொல்ல முடியாது, அவங்களுக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ் எய்ட்ஸா மாறும் என்று சொல்ல முடியாது. அவர்களை கூப்பிட்டு தேவனை தேடுறதுக்கு உபவாசம் பண்ணும் ஜெபம் பண்ணணும்னு சொல்லி ஜெபம் பண்ண போது தேவ ஆவியானவர் அந்த பிள்ளைகள் மேல பலமா இறங்கினார். நடந்ததுதான். என்ன நடந்தது தெரியுமா? அதுக்கு பிறகு நாங்க ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் பிளட் டெஸ்ட் எடுத்தா ஆவியானவர் இறங்கி ஹெச்ஐவி பாசிட்டிவ்லாம் நெகட்டிவா மாத்திட்டாரு. இப்ப எங்களுக்கு எய்ட்ஸ் மருந்து தெரிஞ்சு போச்சு, எய்ட்ஸுக்கு என்ன மருந்துன்னு தெரிஞ்சு போச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்ததுனால அந்த கிறிஸ்துமஸ்க்கு முந்தின வாரத்துல நானும் என் மனைவியும் ஒண்ணு தீர்மானம் பண்ணோம். இந்த முப்பத்தாறு பிள்ளைங்களையும் ஒரு நாள் நம்ம கூட வச்சு நம்ம பிள்ளைங்களோட விளையாட விட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படிலாம் பிரியமானதெல்லாம் வாங்கி கொடுப்போம் அதெல்லாம் வாங்கி கொடுப்போம்னுட்டு நானும் என் மனைவியும் தீர்மானம் பண்ணோம். தீர்மானம் பண்ணி காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அவர்களோடு விளையாடி நல்ல தின்பண்டங்கள் என் மனைவி விதவிதமாக செய்து கொடுத்தா. ஏராளமான குளிர் இருந்ததுனால கம்பளி ஆடைகளை கொடுத்தோம். வீட்டுக்கு போகும்னால இந்த பிள்ளைங்களை உட்கார வச்சு நல்லா கவனிங்க, ஆர்டினரி பீப்புளை கர்த்தர் எப்படி உபயோகப்படுத்துவார்னு அவங்களுடைய பாரத்தை எப்படி போட்டோங்கிறதை நான் சொல்லிக் கொடுக்கிறேன்.
இப்ப இந்த பிள்ளைங்க எங்களுடைய கவன்காணிப்பில் வந்து நாலு நாலரை மாசம் தான் இருக்குது. அவங்களோட விளையாடுனது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என் பிள்ளைங்களுக்கு சந்தோஷம், என் மனைவிக்கு சந்தோஷம், எல்லாருக்கும் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு முன்னதா, ஏன்னா தாயோட தான் இருக்குதுங்க, தகப்பன் யாருன்னு தெரியாது, கிராமத்துல தான் இருக்குதுங்க. நாங்க அவங்கள வச்சு கூட வச்சிருக்கல, அவங்க வீட்டுக்கு அனுப்பிடுறோம். ஏன்னா இவங்க மூலம் தான் அங்க ஒளி போகணும்னு, இவங்க மூலம் தான் அங்க நெருப்பு பரவணுன்னுட்டு. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைங்களை கூட்டி நான் ஒரு இருபது நிமிஷம், நான் ஒரு சைல்டு எவாஞ்சலிஸ்ட், அதனால சில்ட்ரன் பாஷையில அவங்களோடு கூட பேச ஆரம்பிச்சேன். அவங்ககிட்ட கேட்டேன், யோவான் மூணு பதினாறு உனக்கு தெரியுமா? தெரியும். தேவன் ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ எல்லாம் டக்குன்னு சொல்லிச்சு. நான் உடனே கேட்டேன், ஒன்னு யோவான் மூணு பதினாறு தெரியுமா? நமக்கே தெரியாத, நம்ம போதகர்களுக்கே தெரியாத. அது வாசிக்கலாம் பார்க்கலாம். ஒன்னு யோவான் மூணு பதினாறு. அவர் தம்முடைய ஜீவனை நமக்குக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரர்களுக்காக, யாரோ வாசிக்கிறான், ஜீவனை எடுக்க காரணாளிகளாக இருக்கிறோம். பிரதர் கண்ணாடி போட்டு வாசிங்க, கொடுக்க. இந்த வசனத்தை கொஞ்சம் விளங்க வச்சேன். என்னுடைய ஸ்டைல்ல சில்ட்ரன் கூட பேசுற மாதிரி சொல்லி வாங்கி வச்சேன். அப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு, இந்த பிள்ளைங்களுக்கு விளங்கி இருக்குமா? இது தமிழ்நாட்டில் பேசினாலே கஷ்டமாச்சே, இந்த பிள்ளைங்களுக்கு விளங்கி இருக்குமான்னுட்டு நான் அந்த பிள்ளைங்களை பார்த்து கேட்டேன், நீ என்ன செய்ய போறேன்ட்டு. டக்குன்னு ஒரு நாலு வயசு ஒரு சின்ன பையன் எழுந்திரிச்சான். எழுந்திரிச்சு, அங்கிள் அங்கிள் எனக்கு ரெண்டு சப்பாத்தி இருந்தா ஒன்ன கொடுத்துருவேன். நான் சொன்னேன், டேய் உனக்கு சப்பாத்தி கொடுக்கறதே நான் தான். பரவாயில்ல பரவாயில்ல அங்கிள், பட்னியா இருந்தாலும் பரவாயில்ல அங்கிள். அடுத்தவன் சொன்னான், எனக்கு ரெண்டு பேண்ட் இருந்தா ஒண்ணு கொடுத்துருவேன். ஆனா சுமித்ரான்னு ஒரு பெண்ணு, பேர் சுமித்ரா, மிகவும் அழகான பெண், ஒன்பது வயசு. அவ எந்திரிச்சு என்னன்னா, ஏன்னா இந்த பிள்ளைங்களை ஏன் இப்படி சொல்றேன்னு கேட்டா, இவங்க அஞ்சு வயசுலயே இவங்க ஆபாச படங்களை பார்க்க வைப்பார்கள். அப்பதான் இவங்க விபச்சாரத்துல ஊருன்னு சொல்லி அஞ்சு வயசுலயே டெய்லி ஆல்மோஸ்ட் ப்ளூ பிலிம் பார்க்கும், மோசமான படங்கள். அதை நீங்க கண்ணு கொண்டு கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட படங்களை இந்த பிள்ளைங்க அஞ்சு வயசுலயே பிஞ்சிலே காட்டி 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 அவங்க மனசை அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பாங்க. ஏழு வயசுல அவங்களுக்கு மைல்டு ட்ரக் ஏத்துவாங்க இன்ஜெக்ஷன் மூலம். அப்பதான் அந்த வெறி வரும்னுட்டு. ஒன்பது வயசுல விபச்சாரத்துல வித்துருவாங்க. இந்த ஒன்பது வயசு பிள்ளை எந்திரிச்சுன்னா, அங்கிள் நான் எங்க அம்மாட்ட போய் இனி பாவம் செய்யாதீர்கள் என்று சொல்லுவேன்.
என் கண்களில கண்ணீர் தார தாரையா வந்துட்டு, ஆண்டவரே நீங்க காரியத்தை செய்துட்டீங்க. இன்றைக்கும் அவளை வந்து நீங்க பார்க்கலாம். எங்க ஸ்கூல்ல டீச்சரா இருக்கா ஸ்மித்ராவை, நீங்க வந்து பார்க்கலாம். You can meet her. Ordinary people. போன டிசம்பர் மாதம் முதலாவது வாரத்துல நூற்றி ஐம்பது வயசு வருஷத்துல, கடந்த நூத்தி ஐம்பது வயசுல ஃபர்ஸ்ட் மேரேஜ் அந்த சமுதாயத்திலிருந்து வந்த இன்னொரு பெண்ணுக்கும் அந்த சமுதாயத்திலிருந்து ரட்சிக்கப்பட்ட இன்றைக்கு பைபிள் காலேஜும் முடிச்சு டிகிரியும் முடிச்சிருக்கிற ஒரு திருமணத்தை செய்யறதுக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். First marriage in hundred and fifty years. ஏன் இந்த திருமணத்தை சொல்றேன்னு கேளுங்க கேளுங்க. இதுல இருக்கிற இந்த தம்பி, அவன் பேர் குட்டு. குட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான். ஹைஸ்கூல்ல படிக்க வச்சோம். ஜெம்சனுடைய முறைப்படி அவன் அடுத்த வருஷம் காலேஜில் போகணும்னா ஒரு வருஷம் பைபிள் காலேஜில் படிக்கணும். அதனால பைபிள் காலேஜ் சேர்த்தோம். அவனுக்கு தன்னுடைய அழைப்பு தெரிந்துச்சு. அழைப்பு தெரிஞ்ச உடனே, அங்கிள் நான் என் அழைப்புல பைபிள் காலேஜுக்கே போக விரும்புறேன்னு சொல்லினாலும் அவன் சொன்னான், எனக்கு கொஞ்சம் காசு எங்க வீட்டில் தரமாட்டாங்க, அதனால எனக்கு ஒரு சின்ன வார்டன் வேலை கொடுங்கன்னு மிஷினரி கிட்ஸை பார்க்குற அந்த வேலையை கொடுத்தோம். அதுல கொஞ்சம் அலவன்ஸ் அவனுக்கு கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், உடுத்த துணி கொடுப்போம், கொஞ்சம் அலவன்ஸ். ஏன்னா அவனுக்கு பேர் நாங்கள் பாத் ஃபைண்டர்னு பண்ணி வைக்கிறது. முழு மிஷினரியாக ஏற்றுக்கொள்ளல. அப்போ அவன் ஒரு நாள் ஜூன் மாசத்துல அப்பாயின்மெண்ட், டிசம்பர் மாதத்துல வந்து, அங்கிள் எங்க ஊருக்கு வந்து ஒரு நாள் கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம் வச்சிருக்கேன், நீங்க வந்து பிரசங்கம் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். நான் சொன்னேன், நீ வச்சிருக்கியா? ஆமா அங்கிள், எங்க ஜனத்துக்கு ஆண்டவர் சொல்லணும்ல, அதனால நான் கிறிஸ்துமஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேரை கூப்பிட போறேன். இன்னும் எங்க குடும்பத்தில் இருக்க சிலரும் பக்கத்து ஊர்ல இருந்தும் வருவாங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அறுநூறு எழுநூறு பேர் வந்துருவாங்க. எல்லாருக்கும் ஒரு சின்ன பிரைஸ் வாங்கி கொடுத்து எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் கேக் கொடுத்து அந்த சாக்குல நாங்க ஒரு கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம் ஒழுங்கு பண்ணியிருக்கேன், நீங்க வந்து பிரசங்கம் பண்ணுங்க. நான் சொன்னேன், இவ்வளவு காசு எங்கடா இருந்து வந்து உங்க அம்மா விபச்சாரத்துல சம்பாதிச்ச பணமான்னு கேட்டேன். டைரக்டாவே கேட்டேன். ஏன்னா அம்மா விபச்சாரி. லிசன் சார், அம்மா இன்னும் விபச்சார தொழில நிக்கிறா. அவளுக்கு இந்த பையன் மட்டும்தான், இவனுக்கு அப்பா பேர் தெரியாது. அவன் என்னப்பா சொன்னா, அங்கிள் சொன்னா கோச்சிக்கிட மாட்டீங்களே? என்னடா, நான் காலையில வார்டனா இருக்கிறதுனால ஒன்பது மணிக்கு பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு அவங்க பெட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒன்பது மணிக்கு நான் போயிட்டு பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு பன்னிரெண்டரை மணிக்கு வருவாங்கல்ல, நான் டான்னு மூணு மணி நேரத்துல போயிட்டு வந்துருவேன். எங்கடா போனேன்? சைக்கிளை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இரவல் சைக்கிளை வாங்கிட்டு சைக்கிளில் போய் தெருவில் போட்டிருக்கிற அந்த பிளாஸ்டிக் பாட்டில் பிளாஸ்டிக் பையெல்லாம் பொறுக்கி அதை அப்பமே வித்துட்டு அப்படியே சேர்த்து வச்சு என் ஜனம் எப்படியாவது இயேசு அறியணுங்கிறதுக்காக நான் சேர்த்து வச்ச பணத்துல தான் நான் இதை செய்ய போறேன்.
அவனை பைபிள் காலேஜில் படிக்க வச்சோம். ரெண்டு கோர்ஸ் பண்ணான், பிஏ பிடிஹெச் பண்ணான். அதே மாதிரி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட இன்னொரு பக்கத்துல நாலு ஆறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்க இன்னொரு கிராமத்துல ஒரு பெண், அழகான பெண், அவளும் எங்களுடைய கேர்ள்ஸ் ட்ரைனிங் சென்டருக்கு வந்தா ப்ராஜெக்ட் மூலமா. அவளும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஊழியம் செய்யணும்னால ரெண்டு குடும்பத்தையும் எப்படியோ நாங்க சமாளிச்சு நூத்தம்பது வருஷம் கல்யாணத்தை பார்க்காத அவங்கள நாங்க கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க இப்ப அவங்க மக்கள் மத்தியிலேயே ஊழியம் செய்வதற்கு ஊழியக்காரராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். யார் ஐயா செய்தது? Ordinary people. I would like to add one more story of those kind. அங்க அஞ்சலின்னு ஒரு பெண்ணு, அவளும் இந்த ப்ராஜெக்ட் மூலம் ஆண்டவர் அறிஞ்சுக்கிட்டா. ஆனா அவங்க அம்மா ஒரு பயங்கரமான ஆளு. அதனால அவளை என்ன செஞ்சா, எங்களுக்கு தெரியாமலே ஏழு வயசுல செவன் இயர்ஸ்ல கல்கத்தா பிராஸ்டிடியூஷன்ல வித்துட்டா. அந்த பாட்டிலே பார்த்திருப்பீங்க எத்தனை பேர் ரேப் பண்ணப்படுறாங்கன்னா அந்த அந்த நேஷனல் கிரிமினல் ரெக்கார்ட் பியூரோ போடுற நியூஸ் பாருங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து ஏழு வயசுல கொண்டு வித்துட்டா. இந்த பிள்ளை எங்கிட்ட ப்ராஜெக்ட்ல இருந்து திடீர்னு காணாம போயிடுச்சு. எங்களுக்கு தெரியல. எங்க கொண்டு வித்தாங்கன்னா சந்திராகாட்சின்னு கல்கத்தால ஒரு இடம் இருக்கு, அங்க கொண்டு வித்துட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப கவலையா போச்சுது கேள்விப்பட்டுட்டு. ஆனா ஆளு மூணாம் நாள் திரும்ப வந்தாச்சு. எப்படிம்மா வந்த அஞ்சலி அப்படின்னா அவ சொன்னா, அங்கிள் நான் தைரியமா போனேன், ஏன்னா என் கூட ஆவியானவர் இருக்கிறார்ல, அந்த பலத்துல போனேன், என்னை யாரும் ஒன்னும் கெடுத்துற முடியாதுன்னு சொல்லி போனேன். என்னை கொண்டு போனவன் இடத்துல பதினஞ்சு விபச்சாரிகள் இருந்தாங்க கல்கத்தால. அதுல ஒருத்திக்கு ப்ளீடிங், பயங்கரமான ப்ளீடிங், பெட்டெல்லாம் ப்ளீடி ஆயிருக்குது. அவ ஐயோ சாவ போறேன் சாவ போறேன்னு அழுகுறா, கத்துறான். அப்ப நான் பார்த்தேன் இதான் சான்ஸ் அப்படின்னு. அக்கா உனக்கு ஜெபம் பண்ணட்டுமான்னு அவளுக்கு ஒன்றும் தெரியல. இனிமே கேட்டுக்கிட்டா இருந்தா முடியாது, ரத்தம் போகுது, ரத்த போக்கு இருக்குது, செத்து போயிருவா அப்படின்னு இயேசுவின் நாமத்துல என்ன இயேசு அன்னைக்கு செஞ்ச மாதிரியே பன்னெண்டு வருடமா பெரும்பாடுள்ள ஸ்திரியை தொட்ட மாதிரி அந்த நிமிஷமே நின்னுது பாருங்க. இந்த பதினஞ்சு பேரும் லைன்ல நிக்கிறா, எனக்கு ஜெபம் பண்ணு, ஏன் உனக்கு ஜெபம் பண்ணு, என்னை கூட்டு போன பயந்துட்டான், ஐயோ இவளை கொண்டு வச்சா நம்மளுக்கு காரியத்தை கெடுத்துருவான்னுட்டு திரும்ப கொண்டு வந்து பத்திரமா விட்டுட்டான். நான் ஆளு சொல்றேன்னா பேரை சொல்றேன்னா நான் வந்து கூட்டி வந்து இங்க ஒண்ணு நிறுத்த முடியும். ஆனாலும் தாய் மறுபடியும் ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் வித்துட்டான். ட்ரெயின்ல போகும்போதே பாத்ரூம் போறேன்ட்டு இறங்கி ஓடியான்ட்டான்.
அவளை பாலிடெக்னிக் காலேஜில் படிக்க வச்சோம். பாலிடெக்னிக் லெக்சரர் ஆகி இப்போ அடுத்த டிகிரி படிக்கிறதுக்கு மறுபடியும் சேர்த்து விட்டுருக்கோம். ஆனாலும் தாய் சொல்றா, அந்த சம்பளத்தையும் வாங்கிக்க, இது ஈஸி மணின்னு சொல்ற. அப்படிப்பட்ட சமுதாயத்துல இன்னைக்கு தைரியமா நின்று, நான் ஒரு விபச்சாரியின் மகளாக இருந்த போது இயேசு என்னை தேடி வந்தார் என்று சென்னையில நடந்த கூட்டத்துல ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இருந்த கூட்டத்துல தைரியமான விபச்சாரியின் மகள், ஆனால் இப்பொழுது பாலிடெக்னிக் லெக்சரர்னு சொன்ன அந்த அஞ்சலி, அவளையும் ஆண்டவர் உபயோகப்படுத்த முடியும். இந்த பிள்ளைங்க செய்ததுனால என்ன நடந்தது தெரியுமா? அந்த பிஸ்ராம்பூர்ங்கிற இடத்துலையும் இந்த பக்கம் இன்னொரு வில்லேஜ் கர்மான்கிற வில்லேஜ்லையும் ரெண்டு வில்லேஜ்லையும் அங்க இருக்கிற வில்லேஜ் ஹெட்மேன் இந்த வில்லேஜ்ல இனி விபச்சாரம் நடக்காது, ஜீரோ டாலரன்ஸ்ன்னு அறிவிச்சிட்டாங்க. ரெண்டு வில்லேஜையும் அந்த விபச்சாரத்திலிருந்து விடுதலை ஆகிட்டு இருக்கு. நல்ல ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனே நீ பெரியவர், தேவனே நீ பரிசுத்த, தேவனே நீ நல்லவர், தேவனே நீர் வல்லவர். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நட. மறுபடியுமாக தேவனே நீ பெரியவர், தேவனே நீ பரிசுத்த, தேவனே நீ நல்லவர், தேவனே நீர் வல்லவர். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.